அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பெண்கள் சந்திக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய போராட்டம் என்ன அப்படின்னா, தன்னுடைய கணவனுடைய அன்பை பெறுறது தான். ஏன்னா இன்றைக்கி நிறைய வீடுகளில் நடக்கக்கூடியது என்ன அப்படின்னா, மனைவி அன்பானவங்களாக இருப்பாங்க, இந்த கணவன்மார்கள் அவர்களுடைய அன்பை புரிந்து கொள்ளாமலே இருப்பாங்க. எவ்வளவுதான் மனைவி பாசமாக நடந்து கொண்டாலும் கணவன்மார்கள் விலகி செல்வாங்க. இன்னும் இவங்க கூட பேசாமலே இருப்பாங்க, இவங்களை எப்போதும் கண்டு கொள்ளாமலே இருப்பாங்க, இவங்களுடைய மனதை புரிந்து கொள்ளாமலே நடந்து கொள்வாங்க. எந்த விஷயத்தை எடுத்தாலும் சண்டை இழுப்பாங்க. மனைவியோட பேச்சை காது கொடுத்து கேட்கவே மாட்டாங்க. இன்னும் மனைவியை சில வீடுகளில் அடிமைப்படுத்துவாங்க. இன்னும் சில கணவன்மார்கள் மற்றவர்களின் முன்பு தன்னுடைய மனைவியை தகாத வார்த்தைகளை கொண்டு காயப்படுத்துவாங்க. இன்னும் எப்போ பேசினாலுமே மனைவியோட மனம் புண்படும்படியாகவே பேசுவாங்க. இன்னும் எப்போ பேசினாலும் கோபமாகவே பேசுவாங்க. இன்னும் சில கணவன்மார்கள் எந்த விஷயத்தை எப்படி விட்டு கொடுத்து நடந்தாலும் சரி, அவங்க ஏதாவது ஒரு குறைய சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் சில வீடுகளில் வெளிநாட்டில் கணவன் இருந்துட்டு மனைவி கூட பேசாமலே இருப்பாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய துன்பமாக இருக்கும் அந்த மனைவிக்கு. இவ்வாறு பலவிதமான வீடுகளில் பல்வேறு பிரச்சனைகள் அன்றாடம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் இதில் அதிகபட்சமாக போய் தலாக் வரைக்கும் போகக்கூடியவங்களும் இருக்காங்க. எனவே இது போன்ற கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை நம்ம இங்கே பார்க்கலாம். தன்னுடைய கணவன் தன்கிட்ட ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிறாரு அப்படின்ற காரணமே புரியாத மனைவிமார்களும், இன்னும் எப்போதும் தன்னுடைய கணவர் பேசுகிறதே கிடையாது அப்படிங்கக்கூடிய மனைவிகளும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். அவங்களுடைய கோபம் மாறி அவங்க உங்கள் மேலே அன்பு காட்டுவாங்க. அனைத்து மனக்கசப்புகளுமே நீங்கி அவங்க நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அன்பை உங்களுக்கு கொடுப்பாங்க. இன்னும் பல நாட்கள் பேசாமல் இருக்கக்கூடிய கணவன்மார்களும் உங்களை தேடி வந்து அவங்களாகவே பேசுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல் என்ன அப்படின்னா சூரா கௌசர். இந்த சூறாவுக்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. அதில் முக்கியமானது என்ன அப்படின்னா, கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கறதுல இது முதன்மையானது அப்படின்னு நம்ம சொல்லலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை மட்டும் நீங்கள் அன்றாடம் தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அமர்ந்து ஒரே இருப்பில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் 100 முறை நீங்கள் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த முறையில் நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு, அதாவது என்னுடைய கணவன் என்னிடம் அன்பாக நடந்து கொள்ளணும், எங்கள் இருவருக்கும் இருக்கக்கூடிய இந்த மனக்கசப்புகளை நீக்கி எங்கள் 2 பேருக்குமே அன்பை அதிகப்படுத்தியா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் துவா செஞ்சுக்கிட்டு இதை ஒவ்வொரு நாளும் நீங்கள் 100 முறை ஒரே இருப்பில் அமர்ந்து ஒரே நியத்தோட அல்லாஹ் நமக்கு நிச்சயம் கொடுப்பான், என்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் மாற்றத்தை ஏற்படுத்துவான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக அந்த ரப்பு ஒரு சில நாட்கள்லேயே உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவான். ஏன்னா இந்த சூரா கவலைகளை தீர்க்கிறதுல தலைமையானது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கவலையோடு இருக்கும்போது தான் அல்லாஹ் தஆலா இந்த சூறாவை இறக்கினான். அதனால் இதை யார் எந்த விதமான கவலையில் இருந்தாலும் சரி அவங்க ஓதுனாங்க அப்படின்னா உடனடியாக அல்லாஹ் தஆலா மாற்றத்தை ஏற்படுத்துவான். ஏன்னா இந்த சூறாவை நானும் ஓதி பார்த்துருக்கேன். அதாவது ஓதி முடித்த உடனேயே அல்லாஹ் தஆலா என்னுடைய கஷ்டத்தை லேசாக்கியிருக்கான், என்னுடைய கவலைகளை தீர்த்திருக்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கு எப்படிப்பட்ட துன்பம் இருந்தாலும் சரி இந்த சூறாவை மட்டும் ஒரே இருப்பில் 100 முறை நீங்கள் ஓதுங்க. ஓதிய இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் தஆலா உங்களுடைய கவலைகளை தூரமாக்கிடுவான். இன்னும் உங்களுடைய துவாக்களுக்கு பதில் தருவான். இன்னும் இந்த சூறாவை நீங்கள் ஒரு நியத்துக்காக ஓதுறீங்க அப்படின்னா பலவிதமான நன்மைகளையும் சிறப்புகளையும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். இன்னும் இந்த சூறாவை நீங்கள் ஓதக்கூடிய அந்த நாட்கள் எல்லாம் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா புரியும். உங்களுக்கு தீங்கு நினைக்கக்கூடியவங்க யாராவது இருந்து உங்களுக்கு தீங்கு நினைச்சாலும் சரி, கண்டிப்பாக அது உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அனைத்து எதிரிகளிடமிருந்தும் அனைத்து தீங்கு நினைப்பவர்களிடமிருந்தும் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். இன்னும் ஷைத்தானுடைய தீங்கு, திடீர்னு ஏற்படக்கூடிய ஆபத்து, பிரச்சனைகள் அனைத்தை விட்டும் அல்லாஹ் உங்களை தூரப்படுத்திடுவான். இன்னும் அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்திடுவான். இன்னும் நீங்கள் திருமணத்திற்கான பெண்ணோ அல்லது ஆணோ நீங்கள் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு வரன் கிடைக்கிறதுக்கு அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். இன்னும் இதை ஓதக்கூடிய நாட்களில் நீங்கள் யாருடைய அன்பை நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அது எந்த விதமான உறவாக இருந்தாலும் சரி அவர்களுடைய அன்பை உங்களுக்கு அல்லாஹ் அதிகமாக்கி கொடுத்துருவான். இன்னும் கவலைகள் அனைத்தை விட்டும் தூரப்படுத்துவான். உங்களுடைய தேவைகளை அல்லாஹ் தஆலா கபூல் செய்து தருவான். இன்னும் உங்களுக்கு நினைவாற்றலை அதிகப்படுத்தி தர்றான். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை அல்லாஹ் தஆலா எல்லை இல்லாத அளவுக்கு கொடுக்குறான். உங்களுடைய வியாபாரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் சரி, இன்னும் பணம் வரக்கூடிய அனைத்து வழிகளிலுமே அல்லாஹ் தஆலா உங்களுக்கு செல்வத்தை பரக்கத்தாக ஆக்கி தருவான். இன்னும் குழந்தை பாக்கியம் தேடிட்டு இருக்கிறவங்க கூட நீங்கள் இதே முறையில் ஒவ்வொரு நாளும் நிய்யத்தை வச்சுக்கிட்டு 100 முறை நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் தேடுற அந்த குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு பெரிய தேவைகள் இருந்தாலும் சரி இந்த சூறாவை நீங்கள் ஓதுங்க. ஓதிய உடனேயே உங்களுக்கு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான். இன்னும் நீங்கள் ஒரு தேவைக்காக ஓதுனீங்க அப்படின்னா இதில் சொல்லக்கூடிய அனைத்து தேவைகளுமே உங்களுக்கு அல்லாஹ் தஆலா இலகுவாக்கி கொடுத்துருவான். அனைத்தையுமே உங்களுக்கு பூர்த்தி செய்து தர்றான். இன்னும் திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை திக்ரு செய்த நன்மையும் நமக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் கணவன் மனைவிக்கு இடையில எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, தலாக் வரையிலும் நீங்கள் போயிருந்தாலும் சரி, இந்த சூறாவை மட்டும் நீங்கள் நியத்து வச்சு ஒவ்வொரு நாளும் 100 முறை நீங்கள் ஓதுங்க. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா ஐவேளை தொழுகைக்கு பிறகு கூட நீங்கள் 100 100 முறை நீங்கள் ஓதிட்டு வாங்க. ஒரு சில நாட்களே அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துவான். பல வருடங்களாக பேசாமல் இருக்கக்கூடிய கணவர்களுடைய உள்ளத்தில் கூட அல்லாஹ் தாலா மாற்றத்தை ஏற்படுத்தி அவங்களாகவே வந்து பேசக்கூடிய சூழ்நிலையை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோடு இந்த சூறாவை நீங்கள் ஓதுங்க. கண்டிப்பாக இது கணவன் மனைவிக்கு இடையில் அன்பை அதிகப்படுத்தக்கூடிய சூறா, அனைத்து பிரச்சனைகளையுமே தீர்க்கக்கூடிய சூறா. எனவே இந்த சூறாவை ஓதி இதனுடைய சிறப்பான பலன்களை அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.